மக்களே வணக்கம். இந்த வீடியோ முக்கியமா திவ்யா கணேஷ் மேம் அவர்கள், கனித்திரு மேம் அவர்கள், சபரி அண்ணா அவர்கள், அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் உடைய ரசிகர்கள் மற்றும் அரோரா ஆதிரை இவங்களுடைய ரசிகர்கள், இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதாவது இந்த துபாய் மாமா, ஊட்டி மாமா, அப்புறம் மற்றும் வந்து சில பேர் வந்து இந்த பீடை Vijay Parvathy finalist top winner, channel வந்து பார்வதியை வின்னராக்க முடிவு செய்யுது, சேனல் வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுது, Vijay Sethupathi அவர்கள் பார்வதிக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இப்படியான கமெண்ட்களை வந்து போடுவானுங்க, ட்வீட்டு வந்து போடுவானுங்க. அதை வந்து அந்த எலும்பு துண்டை கவி போட்டு நிறைய சேனல் வந்து அதை பத்தி பேசும். அடுத்தது முக்கியமா நிறைய பேர் ஒரு விடயத்துல விழுந்திருக்கோம், இன்க்ளூடிங் my self. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இல்ல புதன்கிழமை நைட்டும் ஒரு அப்டேட் ஒன்று வரும். Big wicket gone today, big big gone, big big wicket gone, இந்த வாட்டி முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி, அதாவது VJ Parvathy எவிக்ட்ன்ற மாதிரி. அப்ப வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாம் அந்த பார்வதியை பத்தி தான் சோசியல் மீடியால பேச்சு இருக்கும், சரியா? அப்ப ஒண்ணு. இன்னொன்னு, VJ Parvathy என்ற பீடை வந்து வியாழன் வெள்ளியில வந்து உள்ளுக்குள்ள கண்ட கண்ட அசிங்கங்களை பண்ணும். இப்ப திவ்ய திவ்யா கணேஷ் மேம் அவர்களை பத்தி நான் போட்ட எல்லா வீடியோவும் அவங்களுடைய நல்ல விடயங்கள், அவங்களுடைய நல்ல குணாதிசயங்கள், அவங்களுடைய டாஸ்கில் பண்ண வெற்றிகள், அவங்க அடுத்தவர்களுக்கு பண்ண நல்ல பாசிட்டிவிட்டியான விடயங்களை பத்தி தான் நம்ம வந்து பேசி போடுவோம். சபரிநாதன் அவர்களை பத்தியும் அப்படித்தான், கனி அவர்களை பத்தியும் அப்படித்தான் நம்ம வீடியோ ஒரு கான்டென்ட் எடுத்து போடுவோம். ஆனா இந்த பீடைக்கு சப்போர்ட் பண்றவங்க மற்றும் இந்த பீடை VJ Parvathy, அப்புறம் Kumarudin, இவனுங்க எல்லாமே வந்து எப்படி ஒரு கான்டென்ட் வரும்னா கண்ட கண்ட அசிங்கங்கள். அந்த மூளைக்குள் உட்கார்ந்து என்ன பண்ணார் VJ Parvathy, அங்கே தொட்டார் VJ Parvathy, கவரை போட்டு தின்றார் VJ Parvathy, VJ Parvathy evicted, VJ Parvathy ஓட்டம், VJ Parvathy கர்மம், VJ Parvathy சே இப்படி போட்டுட்டு அதை வந்து ஒரு ட்ரெண்டிங்ல கொண்டு வருவாங்க, சரியா? சோ அப்ப டிஃபரெண்ட் இருக்கு, கோபுரத்துக்கும் சாக்கடைக்கும் இருக்கிற இதுக்கு வந்து வித்தியாசம் இருக்கு, சரியா? சோ அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, வியாழன் வெள்ளியில வந்து மாமாக்கள், துபாய் மாமா மற்றும் ஊட்டி மாமா, இவங்கெல்லாம் இந்த விஜய் பார்வதியோட பிஆர் டீமோட ஹேட்டு, சரிங்களா? இதுக்கு கீழே நிறைய கிளைகள் வேலை செய்யுது. அந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன் ஒரு கண்ணாடி போட்டிருப்பான், அவன் அவன் அப்புறம் வந்து அந்த வாய்ஸ் ஓவர்ல வருவானுங்க, அந்த ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு அவன், இவனுங்க எல்லாம் மாமா பையனுங்க விஜய் பார்வதியோட, சரியா? சோ அப்ப அவங்க வந்து இந்த வியாழன் வெள்ளி அதுல மும்முரமா வேலை செய்வாங்க. VJ Parvathy உள்ளுக்குள்ள என்ன அசிங்கம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கும். ஏதாவது பண்ண கேவலமா பேசும், வாண்டட்டா பேசும், குப்பை ஆடைகள் போடும். அப்ப இப்படி வந்து பண்ணி கொண்டிருக்கும். அப்ப வியாழன் வெள்ளியில ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தரை பத்தி தொடர்ந்து தொடர்ந்து பேசக்க அந்த நபர் ட்ரெண்டிங்ல வருவாங்க. அப்ப பாத்தியா ஷோ ரன்னரை பாத்தியா, கர்மத்தை பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியது. அதே போலதான் இன்னைக்கு என்ன கிழமை, வியாழக்கிழமை. நேத்து மிட் நைட், அதாவது இன்னைக்கு அதிகாலையில இந்த பீடை வந்து ஒரு நாடகம் ஒன்று போச்சு போட்டுச்சு இல்ல, அது வாண்டடா தான் அது வந்து பண்ணிச்சு. ஒன்னும் ரியலா நடந்தது, அதுக்கப்புறம் அது வாண்டடா பண்ணுது. சரிங்களா? அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இது கண்டிப்பா யாருடைய ஃபேண்டமா இருந்தாலும் இப்படி ஒரு விடயம் இனிமேல் நடக்கக்கூடாது, எல்லாரும் தெரிந்து கொள்ளணும் என்றதுக்காக நான் சொல்றேன். ஓகே, முதலாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஜய் பார்வதியும் காமருடினும் எப்படா ஒதுங்கலாம், எப்படா லைட் ஆஃப் பண்ணுவான், எப்படா எல்லாரும் தூங்குவான் என்று வெறி பிடிச்சு திரிஞ்ச ஒரு கூட்டம். சரியா? அது விஜய் பார்வதியே சொல்லியிருக்கு, என்னால எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, கர்மத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, அசிங்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு அந்த பார்வதியே சொல்லியிருக்கு. சரியா? சோ அப்ப அதுக்கு வந்து நேத்து வந்து எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வெளியில படுத்துட்டாங்க. திவ்யா மேமும் சாண்ட்ரா அப்புறம் வந்து வினோத் அவங்க தான் உள்ளுக்குள்ள. அப்போ இங்க வந்து இவங்க தூங்கவும் இல்லை, இவங்க முழிச்சிருக்காங்க. அந்த புகைப்பிடித்தலார கூட வந்து பிளாக் பண்ணிட்டாரு, சபரி அங்க இருக்காரு. அப்ப இதுகளால ஒண்ணுமே பண்ண முடியல, கடைசியில உள்ளுக்கு போச்சு. இந்த டுலக்ஸ் சூப்பர் டுலக்ஸ் பாத்ரூமுக்குள்ள போச்சு. போன ஒரு நிமிடத்துக்குள்ள இதுகள் பாய் குட் நைட் சொல்லிட்டு போன ஒரு நிமிடத்துக்குள்ள நாய் கத்துது. நாய் கத்துனா அவன் ஓடுறான், காமரின் ஒரு பக்கம் ஓடுறான், இந்த பீடை வந்து இதுக்குள்ள ஓடுது. அதுக்கப்புறம் இது Bigg Boss என்னால எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல, Bigg Boss Bigg Boss Bigg Boss அப்படின்னு கத்துது. சரியா? இது உண்மை. இது அந்த அசிங்கங்கள் வழக்கமா நடக்கிறது தான். விஜயா சொல்லியிருப்பாரு அஞ்சு நாலு மணி வரைக்கும் இந்த கர்மங்கள் என்னத்தை பண்ணுது அப்படின்னு. சரியா? சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள அது இது இந்த பீடைக்கு வந்து என்ன பயம், காலையில இருந்து வந்து அழுத மாதிரி இது பண்ணி அம்மா வருவா, அம்மா அடிப்பா, அம்மாக்கே பயம் இல்லை, அம்மா தான் இதுக்கு பயம். சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள இது வந்து ஒரு டிராமான்னு போட்டுச்சு இல்ல, அதுல வந்து என்னன்னா ரெண்டு விடயம் இருக்கு. ஒண்ணு வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளி. அப்ப அதுக்கு ஆறரை லட்சம் ரூபா பிஆர் டீமுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்கு. அப்ப அவனுங்களுக்கு எலும்பு துண்டு வேணும் இல்ல, அதை வச்சு விஜய் பார்வதி வாக் அவுட்டா, விஜய் பார்வதி எவிக்டா, உண்மையில் நடந்தது இதுதான், இது என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி துரோகம் பண்றாங்க, ஒரு பெண்ணை பார்த்து இப்படி பேசலாமான்ட்டு எலும்பு துண்டு வாங்குற மாமா பையனுங்க கூவி கொண்டிருக்கானுங்க. சரிங்களா? அப்ப அதை பார்த்துட்டு நம்ம அப்பாவி மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஆ பீட ஒளிஞ்சுதா, பீட ஒளிய போதான்னு போவாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா ட்ரெண்டிங்குள்ள வரும். சோ அப்ப அதை வச்சு சோறு என்னறான், ஏன்டா அந்த பொழப்பு, இதுக்கு போல வேற ஒரு விளக்கு பிடிக்கலாமேடா, அது இன்னும் நல்லா வியூ வரும்டா, அதை எடுத்து போட்டீங்கன்னா வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டுக்கும் அப்படியான பட வாய்ப்புகள் தானே கிடைக்க போகுது, அதை பத்தி பேசுங்கடா அதுக்கப்புறம். சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அடுத்த வீக்கு ஃப்ரீ டாஸ்க். இந்த Kumarudin வேற கவினண்ணாவோட கேம் ஆடுறானா. கவினண்ணா எங்க, நீ எங்கடா? ஆ சரி, ஸோ கவினண்ணாடா இதை ஆடுறானா. இந்த பீடை எந்த இதை பண்ணுதுன்னு தெரியல, இந்த பீடை இந்த பீடையோட கேமை தான் ஆடுது. ஏன்னா இது வந்து இதுதான் இதோட ரியாலிட்டி, பார்வதியோட ரியாலிட்டி இதுதான். ஸோ அப்ப அடுத்த அவங்களோட ஃபேமிலிக்கு வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் இல்ல, அதாவது அவங்களோட பெத்தவங்களோ இல்லை அவங்க வீட்டுல இருந்த ஒருத்தவங்க வரைக்கும் இவங்க அடிப்பாங்களா அடிப்பாங்களா அப்படின்னு வந்தவங்க வந்து சில வேளை அடிக்கலாம், சில வேளை கொஞ்சலாம், சில வேளை என்ன ஆ சூப்பரா சொன்ன கவர் போட்டு தின்றேன் அப்படின்னு சூப்பரா சொன்னேன், எங்களை பரம்பரை மானத்தை காப்பாத்திட்டேன், சூப்பர் சூப்பர் அப்படின்ற மாதிரி பாராட்டலாம். என்ன கர்மம் வேணும்னாலும் நடக்கும். சரியா? சோ அப்ப இது இது ரெண்டு விடியம் பண்ணுச்சு. ஒண்ணு வந்து வீக்கெண்டுக்கு அந்த ஒரு வியாழன் வெள்ளி ஓட் வரணும், இது ட்ரெண்டிங்குள்ள வரணும், இதோட பிஆர் டீமுக்கு எலும்பு துண்டு கொடுக்கணும், ஒண்ணு முடிச்சு. ரெண்டாவது வந்து அடுத்த வீக் வந்து இதோட இதை இதோட வீட்டுல இருந்து வர போறாங்க. அப்ப அவங்க வரணும் அப்படின்னா இப்ப ஒரு கடையில வந்து கேள்வி இல்லாத பொருளை வச்சிருக்க மாட்டாங்க, ஏதாவது பிரியோசனமா இருந்தா தான் வச்சிருப்பாங்க. அப்ப Bigg Boss பொறுத்த வரைக்கும் அந்த கடைசி வீக் வரைக்கும் இப்படி கொண்டன் கொடுக்கறதுகளை இருத்தி வைப்பாங்க. அப்ப ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம். அப்ப அதுக்காக இது எந்த லெவலுக்கும் போகும். அதனாலேயே இது வந்து ஒண்ணு அப்படி பயந்த மாதிரி ஒரு நாடகத்தை பண்ணுது. அவனும் நடிக்கிறான் காமரடின்னு, நான் வந்து கல்யாணம் பண்றேன்னு சொல்றேன், அதை பண்றேன்னு சொல்றேன்னு நடிக்கிறான். சோ அப்ப இப்ப இப்போ வந்த இன்னொரு தகவல்களின்படி இந்த விஜய் பார்வதியில இதுல பாக்குறதுக்கு அதோட அம்மாவோ இல்ல வேற ஏதாவது ஒண்ணோ வரும், வந்து பெரிய ஒரு ராமா ஒண்ணு நடக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது அதே போலதான் காமருடி அவனோட ஃப்ரெண்டு அப்படின்றதான் இப்ப வர்ற தகவல். அவனோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி ஒருத்தன் வந்து இவனுக்கு வந்து அடிச்சு என்னடா பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சிம்பதி ஒண்ணு நடக்க இருக்கு. சரிங்களா? இல்ல அவனோட ஃபேமிலியில இருந்து எவனாவது ஒருத்தன் வரலாம். சரிங்களா? இதுதான் கான்செப்ட். இதுக்கு தான் இந்த பீடை வந்து இவ்வளவு படியா பண்ணிச்சு. நைட்டு இது கர்மங்கள் பண்ணது, Bigg Boss ல மாட்டிக்கிட்டது, Bigg Boss வந்து நாயை குறைக்க வச்சது, அதெல்லாம் உண்மை. சரியா? இதுக்கு வந்து அதை வச்சு ஒரு கண்டென்ட் எடுக்கணும், அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இது காலையில இருந்து அந்த பே அரைஞ்ச மாதிரி மூஞ்சியை வச்சுட்டு நடிச்சு கொண்டிருக்கு. இன்னொன்னு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, இதுக்கு ஒரு பயம் ஒண்ணு, Bigg Boss எல்லா காட்சியையும் போட்டுட்டாரா அப்படின்னு, அதுவும் ஒரு ரீசன். சரிங்களா? மற்றும்படி இதுக்கு பயமா இல்லை, இதுக்கு அம்மாக்கு மரியாதையா ஒண்ணுமே இல்லை. பெத்தவங்களை மதிக்கிற பிள்ளையோட வாக்கி வாயிலிருந்து வர்ற வார்த்தை ஒருத்தன் இருந்தா கூட அது கவனமா இருக்கும். இத்தனை கோடி பேர் பாக்குற ஷோல எந்த இதை பத்தியும் கவலைப்படாம சோத்த தின்ன சொன்னா கவரை போட்டு தின்னு போட்டு அதை பத்தி கர்மமா பேசுற இதுக்கு எங்க இருக்க போகுது பெத்தவங்களோட மரியாதையும் பெத்தவங்களை பத்தி பயமும்? ஆ சோ இதுதான் நடக்குது மக்களே, இதுதான் மேட்டர். முடிந்தவரை உஷாரா இருங்க. திவ்யா மேம் ஃபேண்டம், சபரி அண்ணா ஃபேண்டம், அப்புறம் வந்து கனித்திரு மேம் ஃபேன்ஸ் ஃபேண்டம், விக்கல்ஸ் விக்ரம் ஃபேண்டம். சரிங்களா? ஆனா இந்த தகுதியான நபர்கள் இருக்கிற இந்த சீசன்ல இப்படிப்பட்ட பீடையா காமருடினு காமவர், அப்புறம் இந்த பீடை VJ Parvathy, சரி அதுதான் எனக்கு கவலையா இருக்கு. நீங்கள் உங்கள் கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். நன்றி.